கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை காணச் செய்த கிருபைக்காய் என் இயேசுவை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய ஜீவ வார்த்தை லூக்கா ஒன்னாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது நமக்கு பயம் உண்டாகாது. மோசே திரளான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தி வரக்கூடிய ஒரு தலைமை பண்பு, தலைமைத்துவத்தை கர்த்தர் மோசேக்கு கொடுத்தார். லட்சக்கணக்கான பேரை நடத்தி வரக்கூடிய அந்த தலைமை பண்பை மோசே பெற்றுக்கொண்டபடியினாலே கர்த்தருடைய கிருபை மோசேயை மூடிக்கொண்டது. அதனால தான் முறுமுறுப்புக்கு மத்தியிலும் இன்னல்களுக்கு மத்தியிலும் கிண்டல் கேலிகளுக்கு மத்தியிலும் அவிவிசுவாசத்துக்கு மத்தியிலும் கர்த்தர் நீடிய பொறுமையோடு மோசேயை கொண்டு திரளான ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை, லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தும்படியாய் இந்த தலைமை பண்பை மோசேக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நீ என்னிடத்தில் கிருபை பெற்றாய். அவருடைய கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளிகளிலும் நடத்தி கொண்டிருக்கிறது. எவ்வளவோ கஷ்டங்களை, எவ்வளவோ பாடுகளை, எவ்வளவோ பிரச்சனைகளை, எவ்வளவோ இன்னல்களை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாவற்றிலும் அவர் கிருபைதான் நம்மை விசேஷித்தமாய் நடத்தி கொண்டு வருகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, கடைசி முடிவு பரியந்தம் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகி போய் விடாதபடிக்கு அவர் கிருபைக்குள்ள நாம் அடங்கியிருந்து ஏற்ற காலத்தில கர்த்தர் நமக்காக நியமித்திருக்கிற அந்த ஸ்லாக்கியத்தை, நியமித்திருக்கிற அந்த ஸ்தலத்தை அடைந்து கொள்ளும்படியாய், அந்த நித்திய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை அடைந்து அடைந்து கொள்ளும்படியாக அவருடைய கிருபையில இன்னும் நாம் பெருகுவோமாக. கர்த்தர் இந்த நாள் முழுவதும் மோடிருந்து விசேஷித்தமாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. God bless you. Praise the Lord.